எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், தூய்மை இல்லாதவர்களை இறைவன் காப்பாற்றுவதில்லையா? ராஜயோகத்துல பரமாத்மா ஒரு ஒரு ராஜயோகிக்கும் கொடுக்குற கட்டளை என்னன்னா, நாலு விஷயங்கள் பண்ணணும். அமிர்த வேளையில எழுந்து ஆத்மாவின் தந்தையை அன்பா நினைவு செய்யணும். அடுத்தது வாணி ஒரு நாலு பக்கத்துல ஏ ஃபோர் சைஸ்க்கு இருக்கு, அதை படிக்கணும். ஸ்ரீமத் அப்பாசோடைய உயர்ந்த வழியை ஃபாலோ பண்ணணும். அப்புறம் சேவை பண்ணணும். இந்த நாலும் ஒரு ஒரு ராஜயோகியும் செய்யணும். இன்னையிலேருந்து அவங்க சரீரம் விட்ட வரைக்கும் செய்யணும் அப்படின்றது இறைவன் கொடுக்கக்கூடிய கட்டளை. ஓகேவா? அப்போ அவங்க தூய்மை ஆகணும்னா இதெல்லாம் ஃபாலோ பண்ணணும். ஒருத்தர் இதெல்லாம் ஏனோ தானோன்னு பண்றாரு, இல்லை ஒழுங்கா பண்ணலை, தூய்மை ஆகலை அப்படின்னு வச்சுப்போமே, இவருக்கு இறைவனோட உதவி கிடைக்குதா கிடைக்கலையா? இது எப்படி புரிஞ்சுக்கிறது? ஓகே, இப்போ நமக்கு ராஜயோகத்து வழியா நமக்கு தெரிஞ்சது என்னன்னா, இறைவன் வந்து விஸ்வ கல்யாணக்காரி. விஸ்வம்னா உலகம், கல்யாணக்காரினா நன்மை செய்பவர். இறைவன் வந்து நமக்குன்னு இல்லை, எட்நூறு கோடி பேர் பூமியில நடிக்கிறோம்னா எட்நூறு கோடி பேருக்கு நன்மை செய்பவர் தான் அவர். பரமாத்மா என்ன சொல்றாருன்னா, அபகாரம் செய்பவர்களுக்கு நான் உபகாரம் செய்கிறேன். அப்படின்னா என்ன? எனக்கு அவரை திட்டுறவங்களுக்கு கூட அவர் உதவி தான் செய்யறாரு. அவர் யாருக்கும் காயப்படுத்துறது கிடையாது. அவர் என்ன சொல்றாருன்னா, பக்தி காலகட்டத்தில் நம்ம தான் இறைவனை நிறைய திட்டியிருக்கோம். ஆனாலும் நீங்க அறுபத்தி மூணு ஜென்மமா பக்தி பண்ணதுனால நான் திருப்பி உங்களுக்கு ஆசி கொடுக்கறதுக்காக உங்களை கூப்பிட்டு கொடுக்குறேன். ஆக்சுவலாக நீங்க திட்டின திட்டுக்கு நான் உங்களுக்கு ஒண்ணுமே பண்ணிருக்க கூடாது, ஆனா நான் திரும்பி பண்றேன்ல அப்படின்னா என்ன, நான் அன்பின் கடலா இருக்கேன், நான் அதெல்லாம் பாக்குறது கிடையாது. ஸோ இறைவன் நீ தூய்மையா இருக்க, தூய்மையா இல்லை, இப்படியெல்லாம் பார்த்து உதவி பண்றாரா பண்ணலன்னு, அவரு என்னைக்குமே உதவி பண்ணிட்டு தான் இருக்காரு. ஆனா ஏன் தூய்மை ஆகணும்? இறைவன் எப்படியும் உதவி பண்றாருல, தூய்மையானவருக்கும் பண்றாரு, தூய்மை இல்லாதவருக்கும் பண்றாரு. ஏன் தூய்மை ஆகணும்? அது தெரிஞ்சிச்சுன்னா ஏன் தூய்மை ஆகணுன்றது புரிஞ்சிடும். ஏன் நமக்கு இறைவனோட உதவி கிடைக்கல, சில பேர் ஃபீல் பண்றாங்களா, அவங்களுக்கு ஏன் கிடைக்கலன்னு கண்டுபிடிக்கலாம். இங்க இந்த நாலு விஷயங்கள் பண்ணும்போது உங்களுக்கு தெய்வீக குணங்கள், தெய்வீக கலைகள், அஷ்ட சக்திகள்லாம் கிடைக்குது. அப்போ பரமாத்மா கொடுக்கக்கூடிய இந்த ஸ்ரீமத்தை தாரணை செய்யறவங்க, தாரணை என்னன்னா ஃபாலோ பண்றவங்க, ஸ்ட்ரிக்டா கடைபிடிக்கிறவங்களுக்கு இந்த சக்திகள்லாம் வந்துடும். அஷ்ட சக்திகள் வந்துடும், தெய்வீக குணங்கள் வந்துடும், தெய்வீக கலைகள். அவங்க இன்னைக்கே ஒரு தேவதை மாதிரி இருப்பாங்க. யார் ஒருத்தர் இன்னைக்கே தேவதை மாதிரி இருக்காங்களோ அவங்களுடைய புத்தி ரொம்ப கிளியரா இருக்கும், இன்டெலெக்ட் வந்து பவர்ஃபுல்லா இருக்கும், அவங்க எடுக்கிற டிசிஷன் ரொம்ப பர்ஃபெக்டா இருக்கும், அவங்க மனசு கட்டுப்படும், அவங்க மனசுல கெட்ட தேவையில்லாத சிந்தனைகள் வராது. அதனால அவங்க வாழ்க்கையை நடத்திட்டு போற வழி ரொம்ப ஈஸியா இருக்கும்.
புரியுதுங்களா? இப்போ நம்ம ஏதோ ஒரு கஷ்டத்துல இருக்கோம்னு வச்சுப்போம். ஒரு எக்ஸாம்பிளுக்கு இறைவனை கனெக்ட் பண்றோம். அவர் வந்து ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டாரு. ஆனா நம்ம தூய்மையா இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்களேன் ஒரு எக்ஸாம்பிளுக்கு. அப்போ நமக்கு வந்து இந்த கேட்சிங் பவர், புல்லிங் பவர், இல்லை டச்சிங் பவர் இதெல்லாம் சொல்றாங்க, இது இல்லாம போயிடும். அப்போ அவர் ஏதோ சொல்லியிருக்கிறாரு, அதை நம்ம கேட்சே பண்ணாதனால, அதை நம்ம உள் வாங்காதனால, அதை நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணாதனால நமக்கு வெற்றி கிடைக்கல. அது தள்ளி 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 போகுது. அப்போ தூய்மை இல்லாதவர்களுக்கு இருக்க ப்ராப்ளம் இதுதான். இறைவன் கம்யூனிகேட் பண்ணியிருக்காரானா பண்ணியிருக்காரு. ஆனா என்ன பிரச்சனை, நம்ம அதனால ஸ்வீகாரம் பண்ணிக்க முடியல. இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்ல பாருங்களேன். இப்போ ஒருத்தர் சைனீஸ்ல உங்ககிட்ட பேசுறாருன்னு வச்சுக்கோங்களேன். உங்களுக்கு தமிழ் தான் தெரியும்னு வச்சுக்கோங்க. அவர் என்னதான் சைனீஸ்ல அவ்வளோ அழகாக எடுத்து சொன்னாலும் நமக்கு புரிய போறது இல்லை. ஏன்னா அது ஒரு பாஷை வேற. ஓகேவா? அதே தான் பரமாத்மா ஆத்மாவா தான் இருக்கார், ஒளி புள்ளியா தான் இருக்கார். அவருக்கு வந்து நம்ம கூட எண்ணங்களால மட்டும்தான் பேச முடியும். நம்ம ஆத்மால இருக்க மனசுல எண்ணங்கள் ஓடினே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், பல பல விதமா உருவா உருவாக்கிட்டே இருக்குன்னா அவர் கொடுக்குற எண்ணத்தை டக்குன்னு கேட்ச் பண்ண முடியுமான்னு. அப்ப அந்த எண்ணத்தை கேட்ச் பண்ண உங்க புத்தி பவர்ஃபுல்லா இருக்கணும்ல. உங்க புத்தி பவர்ஃபுல் ஆகணும்னா நீங்க தூய்மையா இருந்தாதான் அது நடக்கும். அப்போ நம்ம நிறைய கோட்டை விடுறதுக்கு காரணம் என்னன்னா நம்ம தூய்மையா இல்லாம இருக்கிறது. பரமாத்மா காப்பாத்தலன்றது கிடையாது. இந்த புரிதல் ஒவ்வொருத்தருக்கும் வரணும். திரும்ப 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 பரமாத்மா சொல்ற ஒரே விஷயம் என்னன்னா, இந்த சங்கமத்துல நான் வர்றதே வந்து உங்களை தூய்மை ஆக்குறதுக்கு தான். என்னுடைய பிரைமரி டியூட்டி வந்து பதித்த பாவனன், தூய்மை இல்லாதவர்களை தூய்மையாக்குவது அப்படிதான் சொல்றார். அவர் யாருமே வந்து உங்க குடும்ப பிரச்சனையை சால்வ் பண்றேன் ஓகே இப்படி சொல்லிலாம் வரல. அவர் உங்க பிஸ்னஸ் நான் பாத்துக்கிறேன் இப்படி சொல்லிலாம் பரமாத்மா வரவே இல்லை. பரமாத்மா என்ன சொல்ற, உங்களை தூய்மையாக, ஏன்னா நீங்க நம்ம தூய்மை ஆயிட்டோம்னா நமக்கு தேவையானதெல்லாம் கிடைச்சிரும்ன்றது தான் பரமாத்மாவுடைய இது. கரெக்டு தானே? இப்ப பாருங்களேன், நமக்கு தெய்வீக குணங்கள், தெய்வீக கலைகள், அஷ்ட சக்திகள்லாம் வந்துச்சுன்னா நம்மள மாதிரி ஒரு பெரிய ஆத்மா கிடையாது. பரமாத்மா ஒரு வாணியில ரொம்ப பியூட்டிஃபுல்லா சொல்றாரு, சத்தியுகத்திலையும் திரேகாயுகத்திலையும் நீங்க ராஜாவா வரணும்னா இங்க சங்கமத்துல நீங்க சுயராஜ்ய அதிகாரியா இருக்கணும். நீங்க இங்க ராஜாவா இருக்கணும். இங்க ராஜாவா இருக்கிறது என்ன அர்த்தம்னா ஆத்மா தான் ராஜாவா இருக்க முடியும். அப்ப ஆத்மாவுக்குள்ள மூணு விஷயம் இருக்கு, மனசு, புத்தி, சன்ஸ்கார்னு இருக்கு. இந்த மனம், புத்தி, சன்ஸ்கார் ஆத்மாவோட கண்ட்ரோல்ல இருக்கணும். மனம் போல் வாழ்றாங்க அப்படின்னு இருக்கக்கூடாது. அதே மாதிரி அந்த ஆத்மா நடிக்கக்கூடிய சரீரத்துல இருக்கக்கூடிய கண்ணு, மூக்கு, வாய், காது, ஸ்கின் இருக்கு இல்லையா, சென்ஸ் ஆர்கன்ஸ் சொல்றோம்ல, இது மேலேயும் ஆத்மாவுக்கு கண்ட்ரோல் இருக்கணும். கண்ணு பாக்குறதெல்லாம் பாக்குது, காது கேட்கறதெல்லாம் கேட்குது, நாக்கு சுவையை தேடுது, இப்படி ஒரு ஒரு சென்ஸா இருக்குமோ அதோட இஷ்டத்துக்கு வேலை பண்ணிட்டே இருந்ததுன்னா அதோட ஆத்மா கண்ட்ரோல்ல இல்லைன்னு அர்த்தம். ஆத்மா கண்ட்ரோல்ல இந்த அஞ்சு சென்சஸும் இருக்கணும், இந்த மனம் புத்தி சன்ஸ்காரம் இருக்கணும். அப்ப இங்க யாரு சுயராஜ்ய அதிகாரியா இருக்காங்களோ அவங்க தான் நாளைக்கு சத்தியுகத்திலையும் திரேதாயுகத்திலையும் ராஜாவா வர முடியும்னு பரமாத்மா சொல்றாரு.
ஸோ பரமாத்மா தூய்மை இல்லாதவங்களுக்கு உதவலை அப்படின்றது கிடையவே கிடையாது. அவர் உதவுறாரு, அதை கேட்ச் பண்ணிக்கக்கூடிய சக்தி அந்த ஆத்மாவுக்கு இல்லை. அதனால் அந்த ஆத்மா வந்து வெறிச்சோடி ஐயோ எனக்கு ஒண்ணுமே உதவி கிடைக்கலையே அப்படின்னு ஒரு ஃபீலிங்ல இருக்காங்க. ஸோ அவங்க கரெக்ட் பண்ணிக்க வேண்டியது இந்த விஷயம்தான், அதாவது தூய்மை ஆக வேண்டிய விஷயம்தான். இப்போ வேற ஒரு விஷயம் பாருங்களேன். இப்போ நம்ம அமிர்த வேளையில நினைவு பண்றோம். பரமாத்மா என்ன சொல்றாருன்னா, உங்க ஆத்மாவை நான் சார்ஜ் பண்ணிடுறேன், ஃபுல் டேக்கு யூஸ் ஆகுற மாதிரின்னு சொல்றாரு. நம்ம ஒரு மொபைல் ஃபோன் வச்சிருக்கோம், காலங்காத்தால சார்ஜ் போட்டுட்டோம், ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். மொபைல் பேட்டரியோட பவர் நல்லா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒருவேளை நீங்கள் யூஸ் பண்ணுற யூசேஜுக்கு ஏற்ற மாதிரி சாயந்தரம் வரைக்கும் ஒரு ஒரு எக்ஸாம்பிள் தான் சொல்கிறேன், நைட் ஒரு பத்து மணி வரைக்கும் அது அதே மொபைல் சார்ஜ்லேயே உங்களுக்கு ஓடிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப சந்தோஷம் இல்லை உங்களுக்கு. ஆனால் இந்த பேட்டரி லீக்கேஜ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், பேட்டரி ட்ரெயின் ஆகிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், சில டைம் ரெண்டு ஹவருக்கு அப்புறம் டோட்டலாக ஜீரோ ஆயிடுச்சுன்னு வச்சுப்போம். அப்போ என்ன ஆகணும், ஃபோனை மாற்ற வேண்டிய நிலைமை, இல்லை ஃபோனில் இருக்க பேட்டரி மாற்ற வேண்டிய நிலைமை வந்துச்சுன்னு அர்த்தம், கரெக்டாக? அதே மாதிரி தான் நம்ம ஆத்மா நூற்றுக்கு நூறு சார்ஜ் பண்ணுறது பரமாத்மா பண்ணிடுறாரு அமிர்த வேளையில. ஆனால் அந்த சார்ஜ் ஃபுல் டே இருக்கா இல்லை ஹாஃப் டே இருக்கா இல்லை ஒரு ஹவர் தான் இருக்கான்றது வந்து ஆத்மாவில் இருக்க லீக்கேஜை பொறுத்து இருக்கு. ஆத்மா லீக்கேஜ் இருக்குன்னா என்ன, நமக்குள்ள விகாரங்கள் இருக்குன்னு அர்த்தம். அது எப்படிலாம் லீக் ஆகலாம்னா காமம், கோபம், அகங்காரம், பற்று, பேராசையா லீக் ஆயிடலாம். அப்போ நம்ம இப்படி சொல்ல முடியாது, இறைவன் சார்ஜ் பண்ணல, இறைவன் நம்மளை சார்ஜ் பண்ணல அப்படி இல்லை. நமக்குள்ள நிறைய ஓட்டை இருக்கு. அந்த ஓட்டையை அடைக்கிறதுக்கு தான் இந்த வேலையெல்லாம். அதுக்கு தான் நம்ம என்ன பண்றோம்னா ஸ்ரீமத்தை ஃபாலோ பண்றோம். சாத்வீக உணவுகள் சாப்பிடுங்கள் அப்படின்லாம் சொல்றதுக்கு காரணம் அதுதான். எண்ணம், சொல், செயல் மூலமா யாரையும் காயப்படுத்தாதீங்க அப்படின்னு சொல்றது அதுதான். அமிர்த வேளையில எழுந்து வாணியை பரமாத்மாவை நினைவு பண்ணுங்க, ஆத்மாவை அப்படி சார்ஜ் பண்ணிக்கங்கன்னு சொல்றதும் அதுதான். வாணியை படிங்க, உங்களுக்கு ஞானம் வரும், அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க லைஃப்ல, தாரணை பண்ணுங்க, அப்போ உங்களுக்குள்ள ஒரு மாற்றம் வரும். இதெல்லாம் சொல்றதும் அதுக்காக தான். ஓகேவா? ஸோ இறைவன் தூய்மை இல்லாதவர்களை உதவி பண்றாரா உதவி பண்ணலையான்ற கேள்வியே கிடையாது. இறைவன் எல்லாருக்குமே நியூட்ரலா எட்நூறு கோடி பேருக்குமே ராஜயோகி ஆனாலும் சரி ராஜயோகி இல்லானாலும் சரி உதவி பண்றதுக்கு தயாராக தான் இருக்காரு. பரமாத்மா சொல்றாரு, அவரோட பிரைமரி டியூட்டியே வந்து என்ன உதவின்னு கேட்கறவங்களுக்கு உதவி பண்ண வர்றது தான் அப்படின்னு சொல்றாரு. ஸோ அவர் வந்து இதெல்லாம் பார்க்கறது இல்லை, தூய்மையா இருக்கா தூய்மையா இல்லை, அவர் உதவி பண்ணு. அந்த உதவி நீங்க கேட்ச் பண்ணிட்டீங்களா இல்லையான்றது உங்க தூய்மையை பொறுத்து இருக்கு. ஸோ இங்க தூய்மையுடைய அவசியம் இதுதான். இறைவன் ஏதாவது சொல்றாரு, டச் பண்றாருன்னா நமக்கு கேட்ச் பண்றதுக்கு தூய்மை தேவை. வீடியோ பார்க்குற நீங்க சொல்ல வேண்டியது என்னன்னா, இது எந்த அளவுக்கு உண்மை, நீங்க எந்த அளவுக்கு புரிஞ்சு வச்சிருக்கீங்க? தூய்மை இருக்கும்போது தான் கடவுள் கடவுள் உதவுவாரு, தூய்மை இல்லைன்னா கா காப்பாற்ற மாட்டார் இப்படி நினைக்கிறீங்களா அப்படின்றதெல்லாம் நீங்க கமெண்ட் செக்ஷனில் போட்டீங்கன்னா நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கலாம். ஓகே, ஒரு தகவல். இப்போ நான் நிறைய சாஃப்ட்வேர் ரிலேட்டடாக சில விஷயங்கள் பண்ணுறேன், அதை உங்ககிட்ட சொல்கிறேன். யாருக்காவது அது தேவைன்னா சொல்லுங்கள். இல்லை அதே மாதிரி சாஃப்ட்வேர் ரிலேட்டடாக உங்களுக்கு ஏதாவது உதவி வேணும்னா நான் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளலான்றதுக்காக சொல்கிறேன். இப்போ பாருங்களேன், இப்போ ஒரு ஸ்கூலுக்கான ஒரு சாஃப்ட்வேர் ஒன்று பண்ணிட்டு இருக்கேன், சிம்பிளாக சின்ன லெவலில். இப்போ பாருங்களேன், இப்போ என் குழந்தைங்க வந்து டுவெல்த்து படிக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து ஆறு சப்ஜெக்ட் இருக்குது. ஓகேவா? இப்போ பெரியவளுக்குன்னு பார்த்தீங்கன்னா physics, chemistry, maths, computer science, அப்புறம் ஃப்ரெஞ்சு, இப்படி ஆறு லாங்குவேஜ் படிக்க வேண்டியிருக்கு. இப்போது அவங்களுக்கு எக்ஸாம் நடந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், சனிக்கிழமை போல் எக்ஸாம் முடிஞ்சதுன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம என்ன நினைக்கிறோம், திங்கக்கிழமை எல்லா மார்க் ஷீட்டும் கொடுத்துட்டா அப்புறம் ரேங்க்கும் கிடச்சிரும் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் அப்படி நடக்கிறது இல்லை. ஏன்னா ஆறுக்கும் ஆறு டீச்சர் இருக்காங்களா, அந்த டீச்சர்ஸ்லாம் வந்து கரெக்ட் பண்ணி ஒரு டீச்சர் திங்கக்கிழமை கொடுப்பாங்க, ஒருத்தர் செவ்வாய்க்கிழமை கொடுப்பாங்க. ஏன்னா கரெக்ட் பண்ணி வர்றதுக்கு டைம் ஆகும். என்னைக்கு ஆறு டீச்சரும் மார்க் ஷீட் கொடுத்துட்டாங்களோ அந்த ஆறு டீச்சர் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு ஒரு எக்ஸல் ஷீட்டில் அவங்க பசங்க எடுத்த மார்க்கை வந்து கிளாஸ் டீச்சருக்கு அனுப்பி வைப்பாங்க. இந்த கிளாஸ் டீச்சர் என்ன பண்ணுவாங்க, இந்த ஆறையும் வேற ஒரு எக்ஸல் ஷீட்டில் போடுவாங்க. அப்புறம் டோட்டல் பண்ணுவாங்க. யாரெல்லாம் நாற்பது கீழே மார்க் எடுத்தாங்களோ அவங்களாம் ஃபெயிலு, ஆப்சன்ட் ஆனவங்களும் ஃபெயிலு, பாஸ் ஆனவங்களுக்கு ரேங்க் போடுவாங்க. இப்போ இந்த வேலை இருக்கிறதுனால தான் எக்ஸாம் இந்த வாரம் முடிஞ்சாலும் ரிசல்ட் கொடுக்குறது ஒரு வாரம் பத்து நாள் ஆகுது. இதுக்கு தான் நான் ஒரு ப்ரோக்ராம் பண்ணியிருக்கேன். இவங்க ஆறு சப்ஜெக்ட் தனித்தனியாக டீச்சர்ஸ் கொடுத்துட்டாங்கல்ல, அதுக்கப்புறம் இவர் சேர்த்து ஒரு எக்ஸல் ஷீட்டில் எழுதலாம். இந்த வேலையை இவர் பண்ண தேவையில்ல. ஆறு எக்ஸல் ஷீட்டு கொடுத்தா போதும். நம்ம வந்து இனி ஒரு ஏழாவது ஒரு எக்ஸல் ஷீட் கிரியேட் பண்ணுவோம். அந்த எக்ஸல் ஷீட்டில் வந்து ஆட்டோமேட்டிக்காக இந்த ஆறு பேப்பரோட மார்க்கு ஒன்றா அதில் வந்துடும், டோட்டல் வந்துடும், பாஸாக ஃபெயிலான்னு வந்துடும். அதாவது ஃபெயில்னா நாற்பது கீழே இருந்தால் ஃபெயிலு, ஆப்சென்ட் ஆனாலும் ஃபெயிலு. அப்புறம் ரேங்க்கு கண்டுபிடிச்சிரும். அதுக்கப்புறம் வந்து இதுவும் கண்டுபிடிச்சிரும். அதாவது மொத்த கிளாஸ் எத்தனை பசங்க இருந்தாங்க, எத்தனை பேர் பாஸ் ஆனாங்க, எத்தனை பேர் ஃபெயில் ஆனாங்க, இது எத்தனை பர்சன்டேஜ், அது எத்தனை பர்சன்டேஜ், மேக்ஸில் எவ்வளோ சென்டம், எவ்வளோ ninety to ninety nine percent எடுத்தாங்க அப்படின்னு ஒரு ஒரு சப்ஜெக்ட் வரியாக வந்துடும். இதெல்லாம் வந்து நான் ப்ரோக்ராம் பண்ணி வச்சுருக்கேன். ஓகே, இது வந்து நான் லேட்டாக ஆரம்பித்தேன். இப்போ வந்து சில ஸ்கூல்ஸ்க்கு கொடுக்கலான்னு இருக்கேன். இப்போ நீங்கள் பார்க்குறவங்க டீச்சராக இருக்கீங்க, உங்களுக்கும் இது ஒரு இது ரெண்டே ப்ரோக்ராம் ரன் பண்ணால் போதும். கிளிக் பண்ணி விட்டிங்கன்னா டக்கு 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 டக்குன்னு இதை கண்டுபிடிச்சி உங்களுக்கு நல்ல ஆன்சரும் கொடுத்துரும். அந்த அளவுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ இது ஒன்று. ரெண்டாவது, நீங்கள் கம்ப்யூட்டரில் பண்ணுற ஏதாவது ஒரு ஒர்க் வந்து ரெண்டு ஹவர் மூணு ஹவராக பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு இருந்ததுன்னா அதை வந்து ரொம்ப ஷார்ட்டாக ஒரு கிளிக்கில் முடிக்கணும் அப்படின்னா நீங்கள் உங்கள் பிரச்சனை என்னென்னு சொன்னீங்கன்னா அதுக்கு நான் சாஃப்ட்வேர் எழுத முடியுமான்னு பார்த்து எழுதி கொடுக்குறேன். அது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புறேன். இதெல்லாம் முன்னாடிலாம் பண்ணிட்டு இருந்தேன், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக பண்ணிட்டு இருந்தேன். இப்போ திரும்ப ஆரம்பிச்சிருக்கேன். ஓகே, ஸோ யாருக்கா தேவைன்னா என்னை தொடர்பு கொள்ளுங்க வாட்ஸ்அப்பில். ஓகே, எனக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். முடிஞ்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.